நாம டெய்லி யூஸ் பண்ற தமிழ் வார்த்தைகளுக்குள்ள ஒரு சீக்ரெட் லைஃப் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, காலத்துக்கேத்த மாதிரி தங்களோட அர்த்தத்தையே மாத்திக்கிற சில வார்த்தைகளோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயணத்தை பத்தி தான் நாம இந்த பகுதியில பார்க்க போறோம்.
சரி வாங்க, ஒரு சின்ன சர்ப்ரைஸோட ஸ்டார்ட் பண்ணலாம். நாற்றம். இந்த வார்த்தைய கேட்டதும் நம்ம மைண்ட்ல என்ன தோணும்? கண்டிப்பா ஒரு கெட்ட வாசனை, அப்படிதானே? ஆனா ஒரு காலத்துல இதே வார்த்தை ஒரு நல்ல நறுமணத்தை, ஒரு ஃப்ரேக்ரன்ஸ குறிக்க யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா?
பாத்தீங்களா, இப்படி ஒரு வார்த்தையோட அர்த்தம் அப்படியே தலைகீழா மாறுறதுக்கு பேர் தான் சொற்பொருள் மாற்றம். இது ஏதோ எப்பவாவது நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம மொழிக்குள்ள நாம கவனிக்காமலேயே இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். ஓகே, அப்போ இன்னைக்கு நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த சொற்பொருள் மாற்றம்னா என்ன, அப்புறம் ஒரு வார்த்தையோட அர்த்தம் ஏன் மாறுது, அதுக்கு பின்னால இருக்கிற காரணங்கள் என்ன, இதுக்கு சில சூப்பரான உதாரணங்களையும் பார்த்து கடைசியா ஒரு விஷயத்தை யோசிக்க போறோம். சரி, முதல்ல சொற்பொருள் மாற்றம்னா எக்ஸாக்டா என்னன்னு பாத்துரலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா சொற்பொருள் மாற்றம்ங்கிறது ஒரு வார்த்தையோட எவல்யூஷன். ஒரு வார்த்தையை நாம காலப்போக்குல வெவ்வேறு சூழல்கள்ல வெவ்வேறு விதமா யூஸ் பண்ணும்போது அதோட அர்த்தமும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டே வரும். இது மொழியோட இயல்பான வளர்ச்சி, அவ்ளோதான்.
நம்மளோட பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியத்திலே சொல்லிருக்காங்க, எந்த சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு. அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அந்த அர்த்தம் எப்பவுமே அப்படியே இருக்கும்னு அவசியம் இல்ல.
ஓகே, வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கு, ஆனா அது மாறக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முக்கியமான கேள்வி, ஏன் மாறுது? ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை மாத்துற அந்த சக்திகள் என்னென்ன?
இதுக்கு ஒரே ஒரு காரணம்னு சொல்லிட முடியாது. வரலாறு, சமூகம், நம்மளோட சைக்காலஜி, ஏன் மத்த மொழிகளோட தாக்கம்னு பல விஷயங்கள் இதுக்கு பின்னால இருக்கு. புதுசா ஒரு வார்த்தை தேவைப்படும் போதும் இந்த மாற்றம் நடக்கும். வாங்க, இதுல சில முக்கியமான காரணங்களை கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம்.
இப்போ ஒரு வரலாற்று காரணத்தை எடுத்துக்கலாம். பள்ளிங்கிற வார்த்தையை எடுத்துக்கோங்க. ஒரு காலத்துல அதுக்கு அர்த்தம் சமணர்கள் தங்குற இடம். அவங்க அந்த இடங்கள்ல பாடம் சொல்லி கொடுத்ததால காலப்போக்குல பள்ளிங்கிற வார்த்தையே எஜுகேஷன் கத்துக்கிற இடமான ஸ்கூல குறிக்கிற மாதிரி மாறிடுச்சு. பாருங்க, வரலாறு எப்படி ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை மாத்திருக்கன்னு.
அடுத்து சமூக காரணங்கள். இதுவும் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. உதாரணமா மறவனுங்கிற வார்த்தை ஒரு காலத்துல பொதுவா போர் வீரனை குறிச்சது. ஆனா இன்னைக்கு அதோட அர்த்தம் சுருங்கி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் குறிக்கிறதா மாறி இருக்கு.
அடுத்து வெளிநாட்டு மொழிகளோட தாக்கம். இது ஒரு சூப்பரான உதாரணம். இங்கிலீஷ்ல சினிமா நடிகர்களை ஸ்டார்னு சொல்ற பழக்கம் வந்ததும் நாமளும் என்ன பண்ணோம், அதே அர்த்தத்துல தமிழ்ல நட்சத்திரம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அந்த அர்த்தம் இங்கேயும் வந்துடுச்சு.
ஓகே, இப்போ இந்த மாற்றங்கள்ல சில வகைகள் இருக்கு. அதாவது ஒரு வார்த்தையோட அர்த்தம் எந்தெந்த வழிகள்ல எல்லாம் மாறலாம்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அத பத்தி இப்போ பார்க்கலாம்.
மொத்தமா இந்த மாற்றங்களை நாலு முக்கிய வகையா பிரிக்கலாம். ஒன்னு பொருள் உயர்வு, அதாவது ஒரு வார்த்தையோட அர்த்தம் இன்னும் உயர்வானதா மாறுறது. ரெண்டாவது பொருள் தாழ்வு, இதுக்கு நேரெதிர் அர்த்தம் தாழ்ந்து போறது. மூணாவது பொருள் விரிவு, அதாவது ஒரு சின்ன அர்த்தம் பரந்து விரிவடையறது. நாலாவது பொருள் சுருக்கம், ஒரு பொதுவான அர்த்தம் சுருங்கி ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் குறிக்கிறது.
முதல்ல பொருள் உயர்வு. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் பிள்ளைங்கிற வார்த்தை. ஒரு காலத்துல அணிற்பிள்ளை, கீரி பிள்ளைன்னு விலங்குகளோட குட்டிகளே சொல்றதுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, எவ்ளோ ஒரு உயர்வான இடத்துக்கு போய் நம்ம குழந்தைகளை குறிக்கிற வார்த்தையா மாறிடுச்சு. அடுத்து பொருள் தாழ்வு, அதாவது அர்த்தம் நெகட்டிவா மாறுறது. காமம்ங்கிற வார்த்தையை எடுத்துக்கோங்க. முன்னொரு காலத்துல இது அன்பு, ஆசைன்னு ஒரு பொதுவான நேர்மறையான அர்த்தத்துல தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அதோட அர்த்தம் தாழ்ந்து போய் சிற்றின்பத்தை மட்டும் குறிக்கிற மாதிரி ஆகிடுச்சு.
அடுத்து பொருள் சுருக்கம். இப்ப நாம மானுன்னு சொன்னா நம்ம கண்ணு முன்னாடி வர்றது டியர் மட்டும்தான் இல்லையா? ஆனா சங்க காலத்துல மான்னா விலங்குன்னு பொதுவா அர்த்தம். சிங்கம், புலி எல்லாத்தையுமே மானுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, எவ்ளோ பெரிய பொதுவான அர்த்தம் சுருங்கி ஒரே ஒரு விலங்கு குறிக்கிற அளவுக்கு மாறிடுச்சு.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் பொருள் விரிவு. எண்ணெய்ங்கிற வார்த்தையை எடுத்துப்போம். இதோட வேர்ச்சொல் என்ன? எள் பிளஸ் நெய். ஆமா, முதல்ல எள்ளுல இருந்து எடுக்கிற நெய்க்கு மட்டும்தான் எண்ணெய்னு பேரு. ஆனா இப்போ தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய்னு எல்லா விதமான ஆயிலையும் நம்ம பொதுவா எண்ணெய்னு தான் சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இப்போ பொதுவான அர்த்தமா விரிவடைஞ்சிருக்கு.
சரி வாங்க, அன்னைக்கு என்ன அர்த்தம், இன்னைக்கு என்ன அர்த்தம்னு இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான உதாரணங்களை பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நமக்கு ரொம்ப பரிச்சயமான சில வார்த்தைகள். கோவில்னு எடுத்துக்கிட்டா முன்னாடி அதுக்கு அர்த்தம் கோ, அதாவது அரசனோட எல், அரண்மனை. ஆனா இன்னைக்கு அது இறைவனோட வீடு. அதே மாதிரி கிழவன்னா ஒரு காலத்துல ஒரு நிலத்துக்கு உரியவன், அதாவது ஓனர். ஆனா இப்போ அது வயதானவரை குறிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலையும் ஒரு கதை இருக்கு.
நம்ம தமிழ் மொழி மத்த மொழிகள்ல இருந்து வார்த்தைகளை கடன் வாங்குறதோட சரியில்லை, அந்த வார்த்தைகளுக்கு நம்ம பண்பாட்டுக்கேத்த மாதிரி புது அர்த்தத்தையும் கொடுக்கும். இங்க பாருங்க, சமஸ்கிருதத்துல கல்யாணம்னா மங்களகரமான ஒண்ணுன்னு பொதுவான அர்த்தம். ஆனா தமிழ்ல நாம அத திருமணம்ங்கிற ஒரு குறிப்பிட்ட சடங்குக்கு மட்டும் பயன்படுத்துறோம். அதே மாதிரி ஆணவம்னா சமஸ்கிருதத்துல அணுவின் தன்மை. ஆனா தமிழ்ல அதுக்கு அர்த்தம் அகங்காரம். எப்படி அர்த்தம் மாறுது பாருங்க.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்ததிலிருந்து என்ன தெரியுது? மொழிங்கிறது ஒரு மியூசியத்துல வச்சிருக்கிற மாதிரி ஒரு நிலையான பொருள் கிடையாது. அது ஒரு உயிருள்ள, வளர்ந்துட்டே இருக்கிற ஒரு விஷயம்.
வார்த்தைகளோட அர்த்தம் இப்படி மாறுறத பார்த்து ஐயோ மொழி கெட்டு போகுதேன்னு நாம நினைக்க கூடாது. இது மொழியோட வளர்ச்சி, இதுதான் மொழியோட உயிர். காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே அதை மாத்திக்குதுங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம ரொம்ப சர்வசாதாரணமா யூஸ் பண்ற எந்த வார்த்தை ஒரு நூறு வருஷம் கழிச்சு நம்ம அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு முற்றிலும் வேற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.